ஆலால கண்டா ஓங்கார சங்கரா, உனை பாடும் துதியே சங்கநாதம். அர்த்தநாரீஸ்வரா எமையாளும் மாயவா.
கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைப்பல இலக்கண வரம்பிலா மொழிகள் போல் எண்ணிடப்பட கிடந்ததாய் எண்ணவும் தகுமோ என்கின்ற பரஞ்சோதி முனிவரது வாக்குக்கு இணங்க கண்ணுதற் கடவுளாக விளங்கக்கூடிய முக்கண் முதல்வனாகிய சிவபெருமானே ஓர் மொழிக்கு சங்கங்கண்டு புலவர்களோடு கூடி ஆய்வு செய்து நிறுவினான் என்று சொன்னால் அது எமது தாய்மொழியாகிய tamil மொழி ஒன்றை மட்டுமே சாரும். அந்த வகையில் சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற அறவழி போரினை சைவநெறிக்கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பல இளைஞர்களாக சேர்ந்து சைவ சமய நெறியிலே அந்நியர்களுடைய வருகையினாலும் ஏனையர்களுடைய திணிப்பினாலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அனைத்து பிற்போக்கு வாதங்களையும் நீக்கி ஓர் மறுமலர்ச்சியினை கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்குக்காக அருளாளர்களுடைய அருளாசியினாலும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதலாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் பேர்ன் நகரில் ஞானலிங்க பெருமானாக ஆரம்பித்து இன்று உலகளாவிய ரீதியிலே இரண்டாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலாக valais மாநிலம் இந்த martigny ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவில் கருவறையில் tamil வழிபாடினை உள்வாங்கி அதனைத் தொடர்ந்து மூன்றாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இலங்கையில் இணுவையம்பதியினிலும், நான்காவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இங்கிலாந்தில் ஹைவீக்கத்திலும், ஐந்தாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் அம்பாறை மாவட்டம் பழவழியினிலும், ஆறாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இங்கிலாந்தில் சவுத்தண்டிலும், ஏழாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் மலையகத்தில் தலவாக்கொல்லைக்கு அருகாமையில் இப்பொழுது அத்திவாரம் கண்டு பூமி பூசை இடம்பெற்று ஏழாவது திருக்கோவில் கட்டுமானம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையினிலே உலக அரங்கில் தமிழினம் என்கின்ற ஒரு இனம் இருக்கின்றது என்கின்ற அடையாளத்தினை தமிழர்களுக்கு வழங்கியவர் எங்களுடைய தேசிய தலைவர். ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுடைய தியாகத்தினாலே இன்று உலக அரங்கில் தமிழினம் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. அங்கு ஏற்படுத்தப்பட்ட விடுதலை என்பது அனைத்து விடுதலைகளோடும் பெண் விடுதலையினையும் முன்னிறுத்தி ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாகும். சைவநெறிக்கூடம் வாய்ச்சொல் வீரர்களாக இல்லாமல் தான் முன்னெடுக்கின்ற சமூக மாற்றத்தினை நெஞ்சுரத்தோடு நேர்மையாக நடைமுறைப்படுத்த எல்லாம் வல்ல ஞானலிங்க பெருமான் எம்மோடு அருகிருப்பதோடு சைவநெறிக்கூடத்தினுடைய சிவஞான சித்தர் பீடங்களின் நிறுவனங்களில் ஒருவராகிய சிவயோகநாதன் ஐயா அவர்களுடைய மதியுரைக்கு உட்பட்டு உலக அரங்கிலே நாங்கள் tamil வழிபாட்டினை முன்னெடுக்கின்ற பொழுது இந்த ஆண்டு ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்றினை புரட்டி போடுகின்ற ஒரு நிகழ்வாக ஓர் வரலாற்று பதிவு இன்று இடம்பெற இருக்கின்றது. ஒரு பெண் தலைமை அருச்சுனையர் முன்னிலையிலே ஒரு பெண் tamil அருச்சுனையரை கொண்டு திருக்கோவிலின் ஆகம விதிமுறைக்கு உட்பட்ட திருக்கொடியேற்ற நிகழ்வினை சைவநெறிக்கூடம் என்று அரங்கேற்ற இருக்கின்றது. பெண்கள் சக்தியின் வடிவமாகவும் அண்ட சராசரங்களை எல்லாம் ஈன்றெடுத்த தாயின் வடிவமாகவும் போற்றப்படுகின்ற மரபே தமிழர் மரபாகும். இதற்கு சான்றுகள் பன்னெடுங்காலமாக நாயன்மார்களுடைய பாடல்களிலே பொதிந்திருக்கின்றது. ஓர் பெண் அருச்சுனையர் திருமஞ்சனமாட்ட முனைகின்ற பொழுது பெருமானுடைய உயரத்துக்கு நேராக அவளால் உயர்ந்து சென்று திருமஞ்சனம் ஆட்ட முடியவில்லை என்கின்ற பொழுது இறைவனாகிய சிவபெருமான் லிங்கம் தானே தலைகுனிந்து தனது தலை மீது அந்த திருமஞ்சனத்தினை ஏற்றுக்கொண்ட வரலாறும், சிலந்தி விழுந்த பெருமானுடைய திருமேனி மீது அவள் ஊதி அந்த சிலந்தியினை போக்குகின்ற பொழுது எச்சில் படுத்தி விட்டாள் என்று கணவர் அவளை அந்த இடத்திலேயே விட்டு சென்ற பொழுது இறைவன் அவரது கனவில் சென்று அவளது ஊதிவிட்ட காற்றுப்பட்ட இடமெல்லாம் தொப்பளம் போடாமல் இருக்கின்றது மகனே, அவளது மூச்சுக்காற்று படாத இடமெல்லாம் கொப்பளித்து விட்டது பார்த்தாயா என்று தனது திருமேனியை இறைவன் காட்டினானாம். அப்படியாக தமிழர் மரபில் போதொடு நீர் சுமந்தேற்றி புகுவார் அவர்வின் புகுவே யாதும் சுவடுபடாத ஐயார் அடைகின்ற போது ஆண் பெண் இருசாராரும் ஒருவர் பின் ஒருவர் குடத்திலே நீரேந்தி கருவறை சென்று அவனை திருமஞ்சனமாட்டி வழிபடுவதனை நான் கண்டேன் என்று நாவுக்கரச பெருமான் உரையாற்றுகின்றார் தனது திருப்பாடலிலே. எனவேதான் பெண்கள் திருக்கோவில் வழிபாடு முதல் அனைத்திலும் ஆண்களுக்கு இணையாக பங்கு பெற்ற அனைத்து தகமையும் உள்ளவர்கள். இதை வெறும் வாய் வார்த்தையினால் இல்லாமல் இன்று சைவத்தமிழ் உலக மரபினிலே முதல் முறையாக ஆயிரம் ஆண்டுகள் இருந்த இன்னல்களை நீக்கி சைவநெறி கூட martigny ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலின் ஆண் அருச்சினர்களுடைய பாத கமலங்களை நான் இந்த வேளையிலே நெஞ்சிலில் நிறுத்தி அவர்களுக்கான வணக்கத்தினை இங்கே முன்வைக்கின்றேன். நாங்கள் படைக்க இருக்கின்ற இந்த வரலாற்றில் ஓர் தாய் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தவள். எந்த ஒரு துறவியும் தகப்பனை திறக்கலாம், ஆனால் அவன் துறவியாக இருந்தாலும் தாயினுடைய கடமையினை செய்ய அங்கே சமூகம் அளிக்க வேண்டும் என்பது சைவ சமய மரபாகும். அந்த தாயினுடைய தொப்புள் கொடி உறவென்பது துறவிகளாலும் துறக்க முடியாத ஒரு உறவாகும். அந்த வகையிலே தாயின் வடிவமாக சக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய பெண்கள் அனைத்து விடயங்களுக்கும் உரிமை உள்ளவர்கள், உரித்துள்ளவர்கள் என்பதனை இன்று சைவநெறி கூடம் இங்கே நிலைநாட்டுகின்றது. அந்த வகையில் எங்கள் அன்புக்குரிய இந்த ஆண்டு திருவிழாவினுடைய தலைமை குருவாக உஷா அம்மா அவர்கள் பொறுப்பேற்று அந்த பூசையினை இன்று முதல் ஆரம்பித்து நடத்த இருக்கின்றார். உலக வரலாற்றில் எங்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த புதிய பதிவு எதிர்காலத்தில் இன்னும் பல விடுதலைகளை எமது மக்களுக்கு கொடுக்கும் என்று கூறி எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளுக்கும் நன்றி கூறி இதற்கு ஒத்துழைத்த தொண்டர்கள், அன்பர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே சைவநெறிக்கூடம் தனது நிறைந்த பாராட்டுகளையும் ஞானலிங்க பெருமான் தனது நிறைந்த நல்லாசினையும் நல்குவான் என்று கூறி இப்பொழுது செந்தமிழ் ஆகம வழிபாட்டு முறையினிலே திருக்கொடியேற்றம் இடம்பெற இருக்கின்றது. மூலாதார சக்கரத்தில் இருந்து ஆத்ம விடுதலை வேண்டி இந்த கொடியேற்றத்தின் நிகழ்வானது இங்கே திரைச்சீலையில் பதிக்கப்பட்டிருக்கின்ற நந்தி என்பது எமது உயிராகும். கீழ்நிலையில் இருக்கக்கூடிய உயிர்கூட்டங்களை மேலே இருந்து இறங்கி வருகின்ற திருக்கயிறு அன்னையினுடைய அருள் சக்தியாகும். பரம்பொருளாகிய சிவபெருமானை அசைவற்ற அந்த பொருளை அடைவதற்கு தாய் கருணை கொண்டு கீழே இறங்கி வந்து உயிர்க்குலங்களை தனது கைகளாலே பற்றி மேல்நிலை என்று சொல்லக்கூடிய இறை நிலைக்கு அழைத்து செல்கின்ற நிகழ்வாக இந்த கொடியேற்ற நிகழ்வு அமைகின்றது. எனவே ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களையும் அறுத்து இறைவனோடு உயிர்களை ஐக்கியப்படுத்துகின்ற நிகழ்வாக இந்த கொடியேற்றம் அமைய இருக்கின்றது. இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் உமாபதி சிவம் அவர்களாலே தமிழாலே பாடப்பெற்று கொடிக்கவி பாடி தமிழாலே கொடியேறியது சிதம்பரத்தில். அந்த கொடிக்கவியும் பாடி இங்கே கொடியேற்றம் இடம்பெற இருக்கின்றது.
இறைவன் இந்த பன்னிரண்டு நாட்களிலும் கொடிமரத்திலும் மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய கருவறையிலும் அதை வழிநடத்துகின்ற குருவின் வடிவிலும் இருந்து உயிர்களுக்கு அருள் செய்வான். அந்த வகையில் இந்த கணம் முதல் அவர் அருள் செய்யக்கூடிய தகை நிலையினை இறைவன் வழங்கி வந்திருக்கின்ற அடியார் கூட்டம் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசினை வழங்குவான் என்று கூறி நிறைகின்றேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.